கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நன்னாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்ததனுடைய நோக்கம் மனிதனுடைய பாவங்களை நீக்கும்படியாக வந்தார். ஆகவே 1 யோவான் 3:8 சொல்லியிருக்கிறபடி, அவர் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டது என்று சொன்னபடி, ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறார், பாவிகளை நேசிக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்மை இன்னுமாக பாவத்தை வெறுத்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையிலே வாழும்படியாக விரும்புகிறார். இயேசுவை அறியாத ஜனங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளத்தக்கதாக இந்த கிறிஸ்துமஸ் செய்தி அவருடைய உள்ளத்தை தொடும்படியாக ஆண்டவர் உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, வேத தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. ஆகவே ஏதோ ஒரு இன்சிடென்ட்டாகவோ இல்லை தவறுதலாகவோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை. ஆண்டவர் பிறப்பதற்கு முன்பாக ஏறக்குறைய 500 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக அந்த வெளிப்படுத்தியிருக்கிறது. அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஆகவே தேவன் இம்மானுவேலாகிய தேவன் அவர் நம்மோடுவே இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்ன ஆண்டவர் இம்மட்டும் இந்த ஆண்டு முழுவதும் நம்மை நடத்தின ஆண்டவர் வருகிற புதிய ஆண்டிலும் ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து நடத்துவார். கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். நீ கலங்க வேண்டாம், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவர் வருகிற 2025ஆம் ஆண்டிலே உங்களை கரம் பிடித்து நடத்துவார். உங்களை கன்மலை போல தேற்றி உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.